அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
நாம இந்த வீடியோல பார்க்க போறது மீண்டும் ஒரு சக்தி வாய்ந்த தர்கா தடபுடா அவுலியா தர்கா பற்றி தான். இந்த தர்கா எங்கு உள்ளது, இந்த தர்காவின் வரலாறு சிறப்புகள் என்ன, இங்கு அடக்கமாகி இருக்கும் இறைநேசர்கள் எத்தனை, இங்கு போறவங்க வாழ்வில் நடக்கும் அதிசயம் என்னன்னு பார்க்கலாம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இது இந்த சேனலுடைய ஸ்பெஷல் வீடியோ. ஏன்னா cosmic live சேனலுடைய 100வது வீடியோ. எனக்கு உறுதுணையா இருந்த சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த தடபுடா அவுலியா தர்காக்கு போறதுன்னா முதல்ல திண்டுக்கல் மாவட்டம் பழனி பஸ் ஸ்டாண்ட் போகணும். அங்க இருந்து வேற பஸ்ல ஏறி சண்முக நதிக்கிற பஸ் ஸ்டாப்ல இறங்கணும். அந்த சண்முக நதிக்குள்ளதான் இந்த தர்காவே இருக்கு. இந்த இடத்துல 2 பேர் அடங்கி இருக்காங்க. அவர்களுடைய வரலாறு பார்க்கும்போது தீயை பரப்ப வந்த இடத்துல 7 வயது சிறுமியை கள்ளர்கள் வழிமறித்த போது அப்பெண் நான் தப்பிக்க வழியில்லை, தனியாக மாட்டிக்கொண்டேன் என்று கதறிய போது அல்லாஹ் கதவை திறப்பது போல் மாமரத்தை திறந்து உள்வாங்கிக் கொண்டார் எனவும் அங்கேயே அந்த அம்மா அடங்கினார் எனவும் இந்த சிறுமியை காணவில்லை என கூட்டத்தின் தலைவர் பீர் முகமது தேடி அலைந்து அல்லாவிடம் கேட்டபோது நான் இங்கேதான் இருக்கிறேன், நீங்கள் போங்க பாபா என குரல் வந்தது. நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என கூறி அவரும் அங்கேயே அடங்கினார் எனவும் கூட்டத்தில் இருந்த 40 பேரும் அங்கேயே அடங்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இது பீர் முகமது தர்கா, மாமரத்தம்மா தர்கா, ஆபத்தம்மா தர்கா என பல பெயர்கள் உள்ளது. மேலும் மக்கள் அனைவரும் அறிந்தது நாம் வேண்டுவது எதுவானாலும் தடபுடா என வேகமாக நிறைவேறுவதால் தடபுடா அவுலியா தர்கா எனவும் அழைக்கப்படுகிறது. மேலும் இங்க வர்ற உங்களோட செய்வினை, பில்லி சூனியங்கள், பேய் பிடித்தவர்கள் இங்கு வந்து குணமடைகிறாங்க. இந்த தடபுடா அவுலியா தர்கா 1500 ஆண்டுகள் பழமையான இடம். ஏர்வாடியின் பந்தம் இங்கு உண்டு. ஆபத்தம்மா, மாமரத்தம்மா நிறைய பெண்களின் குறைகளையும் தீர்க்கிறதா சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, தன் வேண்டுதலுக்காக இங்க வந்து 10லிருந்து 500 பேருக்கு உணவு செய்து கொடுக்கிறவங்களும் இங்க இருக்காங்க. இங்க வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு கூட்டம் அதிகம் இருக்கும். தடபுடா அவுலியா தர்காவுக்கு வந்து மனம் நொந்து அழுது வேண்டுவோருக்கு தான் வேண்டுவது நிச்சயம் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. இங்கு இஸ்லாமியர்கள் தான் வர வேண்டும் என்பதில்லை, நல்ல மத நல்லிணக்கத்துக்கான இடமாக இந்த தடபுடா அவுலியா தர்கா உண்டு. நாம் மனமுருகி வேண்டுவது நாம் வீட்டுக்கு போகும் முன்பே அதற்கான தீர்வு கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த பீர் முகமது தர்காவுக்கு அருகிலேயே மாமரத்தம்மா தர்காவும் உள்ளது.